என்னென்ன குவாட்ரு பாட்டில் நடந்து எங்கே கட்டிட்டு கிடக்கா?
பூரா வயக்காடுகளில் குடிச்சிட்டு போட்டிருக்காங்கப்பா அவ்வளோ.
ஆ
ஏன்னா இந்த வயலை உழுது பருவம் பண்ணலான்னு பார்த்தா உள்ளுக்குள்ளே பார்த்தா உள்ள ஃபுல்லாக பாட்டில் தான் கிடக்கு.
பாட்டில் தான்.
அவ்வளோத்தையும் நம்ம உழுதுட்டோம் அப்படின்னா வண்டி டயரில் அடிபட்டு உடஞ்சி கீழே தான் கிடக்கு. நம்ம பருவம் பண்ணும்போது நம்ம காலில் தான் குத்தும். அதனால சேஃப்டிக்காக மேலத்தி கட்டியிருக்கேன்.
சரி, இது என்னென்ன பாட்டில் இல்லாமல் இதில் கிடக்குது?
பூரா பீர் பாட்டிலு, மே மேஜிக்கு, அடுத்தால பூரா விஎஸ் ஓபி மானிட்ரு, பூரா தரங்கட்ட சரக்கு.
ஆ மேஜிக்கு, ஓபி,
இதெல்லாம் குடித்தா உடம்பு எதுக்கு தே என்ன தே தேர போகுது?
தரங்கட்டு சரக்கு.
இந்த குடிகாரங்க எல்லாருமே வந்து இதில் ஏதோ ஒரு மூலிகை இருக்குன்னு நினச்சி குடிக்கிறாங்க.
ஆ
இதெல்லாம் ஸ்லோ பாய்சனுங்கிறது தெரியல. ஸ்லோ பாய்சன் அப்படின்னா நம்ம உடம்பு அணு அணுவாக அழிச்சிக்கிட்டு தான் இருக்குது.
ஆ
உள்ளுக்குள்ள இருக்கிற செல்லெல்லாம் செயல் இழந்துக்கிட்டு இருக்கும். மூளையெல்லாம் வேலை செய்யாமல் அடுத்து என்ன செய்ய போகிறோங்கிற மூளை வளர்ச்சியெல்லாம் அழிஞ்சு போயிடும்.
ஆ
மைண்டே மக் மத்தமாயிரும். அது மாதிரியான இதுதான் ஸ்லோ பாய்சன்.
ஆ
நம்ம முன்னால் உள்ள காலங்களில் வந்து கல் குடித்தாங்க, ஆரோக்கியமாக இருந்து உடம்பு நல்லா தெம்பாக இருந்தது, நிறைய வேலைகளை சுறுசுறுப்பாக செஞ்சாங்க. இப்போ உள்ள மக்களெல்லாம் இந்த போதைக்கு அடிமையாகி இதை குடித்து ஏதாவது வேலை செய்வாங்களான்னு பார்த்தா ஒருத்தனும் வே அந்த மாதிரியான ஆக்டிவிட்டி எதுவுமே இல்லை. நம்ம கூட வேலை செய்கிற நிறைய பேர் என்னன்னா குடியினால் அழிஞ்சு சீரழிஞ்சு போனவன் நம்ம நிறைய பேர் இருக்கானே தவிர அதில் தேறி முன்னேறி மேலே வந்தவனு கிடையாது.
ஆ
நானும் நிறைய இடங்களில் பார்க்குறேன், குடிகாரங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாளுக்கு நாள் அவன் உடம்பு, அவனோட அறிவாற்றல், அவனோட செயல்பாடு எல்லாமே குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கே தவிர ஒரு முன்னேற்றம் எதுவுமே கிடையாது.
கூடலை. ஆ ஆமாம்.
அப்போ அதையும் நம்ம குடிக்கணும். இந்த ஸ்லோ பாய்சன் இது வந்து குவார்டர் கிடையாது. நான் சொல்லுவேன் ஸ்லோ பாய்சன்.
ஆ ஆ விஷம்.
நீ குடிக்கிறது ஒரு விஷம். பாய்சன்னா விஷம் தான்.
ஆ
நீ விஷத்தை குடிக்கும்போது உன்னோட ஆயில் வந்து நீடிக்காது, குறைய தான் செய்யும்.
ம்
உன்னோட ஆயிலை நீடிக்கணும் அப்படின்னா நல்லா ஆரோக்கியமாக நல்ல சாப்பாடை சாப்பிடணும்.
ஆ
வேலை செய்யணுமா, நல்லா சாப்பிடணுமா, தெம்பா சுற்றணுமா, அது ஒரு கெத்து. சும்மா குடிச்சிட்டு ஒரு இடத்துல மொ முடங்கி ஒரு இடத்துல படுத்து உருண்டு போதையில் ம அளந்து கிடந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்க போகுது?
ஆ
ஒரு அஞ்சு உப்புக்கு பிரயோஜனம் கிடையாது.
ஆ ஆ
அதனால் இந்த மாதிரி குடிங்க, ஆனால் உங்களோட உடம்பை அழிக்க தான் போகிறீங்க. அதனால் சேஃபாக நம்மளோட வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னா ஒரு ந நல்ல செயல்போல செய்யுங்க, நல்லா சாப்பிடுங்க. அந்த மாதிரி நாங்கள் இயற்கை சார்ந்த பகுதிகளில் என்னெல்லாமோ இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இதுக்கு அடிமையாகி ஊருவா நக்கிக்கிட்டு குடிச்சிட்டு அலைகிறதுல நமக்கு என்ன கிடைக்கும்?
ஆ
நிறைய பேர் குடிச்சிட்டு சாப்பிடாம பட்டினி நடந்து குடல் அழுவி போய் குடலில் நேரம் பார்ட்ஸ் எல்லாம் அழிஞ்சு கிட்னி செயல் இழந்து வாழ்க்கை இழந்து அழிஞ்சு போனவன் நிறைய பேர், லட்ச பேரை சொல்லலாம்.
ஆ நிறையா பேர். ஆ
அதில் நான் இவங்களுக்கு சொல்ல என்ன, நம்ம பத்து காட்டில் அழிஞ்சு உடச்சி போட்டாச்சு அப்படின்னா பத்து காட்டில் வேலை செய்கிற நம்ம காலும் சேதமாகுது.
ஆ
நம்ம விவசாய பூமிகளில் பாடுபடுறதுக்கு உள்ள வருவோம், அதில் குத்து போட்டு வீட்டில் முடங்கி நம்ம கிடப்போம். இதுக்கு யார் மூலக்காரன்?
ஆமாம், குடிகாரங்க.
யார்? குடிகாரங்க. இப்படி பாட்டெல்லாம் வந்து நாங்கள் எதுக்கு அடிக்க போடுறோம் அப்படின்னா இது நம்ம சேஃப்டியாக அங்கே போ பாதுகாப்பாக வச்சுட்டோம் அப்படின்னா இதை நான் இன்னொரு பக்கம் கொண்டு போடலாம், அதுலேயும் உடஞ்சி இன்னொரு ஆளுக்கு குத்த போகுது.
ஆ
எங்கேயுமே உடையாண்ட குத்த வேண்டாம், சேஃபாக கிடக்கட்டு.
ஆ ஆ
யாராவது ஒரு கம்புலங்கு யாராவது பாட்டிக்காரன் வந்தாச்சு அப்படின்னா அவங்ககிட்ட கொடுத்து நம்ம ரெண்டு கம்புலங்க சாப்பிட்டுக்கலாம், கிடைக்கும்.
அவங்ககிட்ட கொடுத்தா மொத்தமாக எட்டு போயிடுவாங்க அந்த பாட்டெலாம்.
ஆமாம். அதனால் மக்களே எந்த விவசாய பூமிகளில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் விவசாய பூமியில வந்து குடிக்கவே குடிக்காங்க. ஏதோ ஒரு பாரெல்லாம் வச்சுருக்காங்களா, அங்கேருந்து குடிங்க.
ஆ
உங்களோட உடம்பை நீங்கள் அழிக்கிறீங்க. அதுக்கு மத் மற்றவங்களாம் சீரழிக்காதீங்க. மற்றவங்க விவசாய பூமிகளை அழிக்காதீங்க.
சீரழிக்காங்க.
அதுதான் நாங்கள் சொல்ல வரோம், வேறு எதுவுமே கிடையாது.
ஆ ஆ சரி சரி சரிண்ணே.
ஓகே,
சரி, அப்போ அதுக்காண்டி தான் கட்டிட்டு கிடக்க. ஆகிற அந்த அது தொழுந்துட்டு போச்சு.
வயலுக்கு ரெண்டாவது கட்டணும்.
மறுபடியும் கட்டணும் அப்படி தானே?
ஆமாம், பூரா கம்பி இத்து போச்சு.
ஆ எந்த கம்பிண்ணே? ஆமாம், மேலே கட்டிருக்க கம்பி.
ஆமாம், கம்பி இது. சரி, ரைட்டு, ரெண்டாக கட்டுவோம்.
சரிண்ணே, சரி, பாய்.
ஓகே.